நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான வாழைக்காய் பஜ்ஜி. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே இது பர்ஃபெக்டான ரெசிபின்னு சொல்லலாம். மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே பெங்களூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நாளாக மழை நிற்கவே இல்லை. அதுவும் ஈவினிங் டைமில் மழைக்கு இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு அரை கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல். இதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு போகிறதுக்கான ரீசன் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு, நல்லா புளிச்ச இட்லி மாவு போட்டிங்கன்னா அந்த பஜ்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப தின்னாக கரைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு இது திக்காக இருக்கணும். அதே சமயம் எடுத்து ஊற்றும் போது நல்ல ஒரு ஃப்ளோ வரணும். கட்டி இருந்துச்சு அப்படின்னா பஜ்ஜி நல்லா இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் சலிச்சு கூட போடலாம் டைம் இருந்துச்சுன்னா. இல்லைனா விஸ்க் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னாவே போதும், எல்லாமே உடஞ்சிடும் பர்ஃபெக்டாக. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மட்டும் நம்ம பேக்கிங் சோடா போடுவோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஃப்ளஃபியாக கிடைக்கும். அதனால் கால் டீஸ்பூன் மட்டும் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஈனோ கூட நீங்கள் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு கால் கப் இட்லி மாவு போட்டாவே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் பேக்கிங் சோடா போட வேண்டியதில்லை. ஸோ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா வாழைக்காய் நம்ம வந்து ஒரு வாழைக்காயில் தான் போட போகிறோம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோல் எடுத்துருங்க. நம்ம தோட்டத்தில் நம்ம வந்து காய்ச்ச வாழைக்காய் இருந்தால் நீங்கள் தோலோட கூட போடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தோல் எடு எடுக்கும்போதே கொஞ்சம் ஒரு பிளாக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து ஸ்லைஸ் பண்ணி போட ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் நீங்கள் வாழைக்காயை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்காதீங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் ஒரு பவுலில் தண்ணி வச்சு அதில் கூட வாழைக்காயை போட்டுடலாம். ஸ்லைஸ் பண்ண வாழைக்காயை போட்டுட்டு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு பண்ணலாம். ஆனால் அப்படியெல்லாம் டைம் இல்லை, இமீடியட்டாக போடணுங்கும்போது நீங்கள் வேகமாக செஞ்சிடணும்.
இந்த எட்ஜஸில் இருக்கிறதையும் எடுத்துருங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் நார் நாராக வரும், அதுக்காக தான். ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் எந்த அளவுக்கு உங்களால் தின்னாக கட் பண்ண முடியுமே பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக பிடிக்கும்னு சொல்லினா கொஞ்சம் திக்காக கூட நீங்கள் போட்டு எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, உருளைக்கிழங்குலையும் பீர்க்கங்காயிலையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். கொங்கு நாடு கிராமத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது பீர்க்கங்காய் பஜ்ஜியுமே நீங்கள் அதையும் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ ரவுண்டாகவும் போட்டிருக்கேன், நீள் வாக்குலேயும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் டீ கடையில் வந்து ஸ்லைஸ் பண்ணுவாங்க அந்த உருளைக்கிழங்கெல்லாம். ஸோ அதில் வச்சு கூட நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அந்த மாவில் டிப் பண்ணணும். நல்லா டிப் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் கரெக்டாக கோட் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா மாவு மட்டும் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிங்கன்னா விழும். அதுக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ண வேணால், எல்லா மாவுமே வந்து விழுந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே நல்லா தான் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லோ மீடியமில் வச்சா ஆயில் அப்சர்வ் பண்ணிவிடும், உள்ளே வேகாது. அதனால நம்ம நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு தான் நான் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். போட்ட உடனே உப்பி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வாழைக்காய் பஜ்ஜி எடுத்தீங்க அப்படின்னா சொத சொதன்னு ஆகிடும். ஸோ கொஞ்சம் நேரம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு கொஞ்சம் கிறிஸ்பினஸும் இருக்கும், உள்ள சாஃப்ட்னஸ் இருக்கும். இட்லி மாவு போடுறதுனால என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இட்லி மாவோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியாது, அந்த பஜ்ஜியில் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். அதுலேயே அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பினஸும் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கே அந்த நல்ல உப்பலான பஜ்ஜி இருக்கும். ஸோ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஏன் அப்படின்னா உள்ளே வாழைக்காய் வேகணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இதே மாதிரியே நீங்கள் அடுத்த செட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ நான் ரெண்டுமே வந்து ஃப்ரை பண்ணுறதை காட்டியிருக்கேன். உங்களுக்கு கரெக்டான பதமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வாழைக்காய் பஜ்ஜி வந்து வெடிக்காமல் ஆயில் அப்சர்வ் பண்ணாமல் நல்லா வரும். ஸோ இதே மெத்தடில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழம்பொரி, கேரளா ஸ்டைல் பழம்பொரியும் போடுவாங்க. அது வந்து கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், மைதா வந்து ஒரு ஒரு கப் போட்டுட்டு அரிசி மாவு கொஞ்சம் எள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டும் போடுவாங்க. பேக்கிங் சோடா போட்டு, அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஈஸ்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டும் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் அது வந்து ஸ்வீட்டாக இருக்கும்.
இதுலேயே மசாலாலாம் கரம் மசாலாலாம் போட்டு கூட பண்ணலாம். கரம் மசாலா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு கூட நீங்கள் பஜ்ஜி வந்து பண்ணலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஆயில் எதுவுமே அப்சர்வ் பண்ணல. நம்ம டீக்கோ சட்னியோடையோ எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட nine thousand nine hundred recipes இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட் இருக்குது. கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ் தான்.